வணக்கம். சனி ஒரு ஜாதகத்துல நீச்ச வலிமை பெற்று அமர்ந்திருக்கும் போது அவர்களால் தன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை பெரும்பாலும் பெற முடியாது. தான் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல உயர் பொறுப்புகள்ல இருக்கவங்க கிட்ட இருந்து சரியான மரியாதை அமைப்புகளை அவங்களால பெறுவதில் மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படும். அதே நேரத்துல சனி உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புல அந்த ஜாதகர் தனக்கென்று ஒரு மரியாதை, தன்னுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை எதிர்பார்த்து அதற்காக போராடக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சில நிலைகள்ல தன்னுடைய வாய்ப்புகளை, தன்னுடைய மரியாதை குறைவு ஏற்படக்கூடிய அமைப்புனால அந்த வேலைகளை விட்டு விலகி புதிய அமைப்புகளை தேடக்கூடிய நிலையையும் அடைவாங்க. இதனால தொடர்ச்சியாக ஒரு பணியில இருக்கிறது மிகப்பெரிய கடினமாக இவங்களுக்கு இருக்கும். சனி ஆட்சி பெற்ற வலிமையில இருக்கும்போது சரியான வேலையாட்கள் அவங்களுக்கு கிடைப்பாங்க. அதே நேரத்துல ஒரு தொழில் அமைப்பை நீண்ட காலமா அவங்களால செயல்படுத்த முடியும். இதுவே சனி மூலத்திரிகோண வலிமை என்று கும்பத்துல இருக்கும்போது அவங்களால உறவுகளாலையும் மற்ற நபர்களுடைய ஒத்துப்போக முடியாத தன்மையை அது நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.